குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து விலக இருப்பதா மணிமேகலை அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்காங்க. கோமாளியாக முதல் சீசன்ல இருந்தே செயல்பட்டு வந்தவங்க தான் மணிமேகலை. இவங்க இந்த சீசன்ல இருந்து ஆங்கரா மாறியிருக்காங்க. தர்ஷுடன் இணைந்து இவங்க இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருந்தாங்க. இந்நிலையில இந்த நிகழ்ச்சியில குக்கா இருந்து வரும் மற்றொரு ஆங்கர் பிரியங்காவுடன் தொடர் சின்ன சின்ன மோதல்ல மணிமேகலை இருந்ததா கூறப்பட்டு வந்தது. இப்போ இதை மணிமேகலையே உறுதி செஞ்சிருக்காங்க. சன் மியூசிக்ல ஆங்கரா தன்னுடைய கெரியரை துவங்கினவங்க தான் மணிமேகலை. விஜய் டிவில குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில கோமாளியா முதல் சீசன்ல இணைஞ்சாங்க. தொடர்ந்து மீடியால 12 ஆண்டுகளுக்கு மேல செயல்பட்டு வரும் மணிமேகலைக்கு இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய அளவுல வரவேற்பு கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம யூடியூப் சேனலையும் நடத்திட்டு வராங்க. இதன் மூலமா தான் புது வீடே கட்டியதாகவும் கூறப்பட்டு வந்தது. இந்நிலையில குக் வித் கோமாளியில இந்த சீசன்ல ஆங்கரா மாறி தர்ஷனுடன் இணைந்து ஷோவை தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. இந்நிலையில இந்த நிகழ்ச்சியிலிருந்து தான் விலக போவதா அதிர்ச்சி முடிவா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல மணிமேகலை அறிவிச்சிருக்காங்க. எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அதுல தான் 100% டெடிகேஷனா பணியாற்றி வருவதாகவும் 2019 இருந்து நடத்தப்பட்டு வர குக் வித் கோமாளி நிகழ்ச்சியும் அதே மாதிரி தான் செயல்பட்டு வருவதாகவும், ஆனா புகழ், பணம், வாய்ப்பு என்பதற்காக தன்னுடைய சுயமரியாதை தான் நான் இழக்க தயாரா இல்லைனோ, தன்னுடைய வாழ்க்கையில பல கட்டங்களை இதை கடைபிடிச்சிட்டு வருவதாகவும், சுயமரியாதைக்கு முன்னாடி எல்லாமே ரெண்டாவது பட்சம் என்பதனால இந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகதான் மணிமேகலை சொல்லியிருந்தாங்க. இந்த சீசன்ல குக்கா இருக்கும் மற்றொரு ஆங்கர் தன்னுடைய ஆதிக்கத்தை தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாகவும், இந்த நிகழ்ச்சியில தான் ஒரு குக் என்பதை மறந்துட்டு ஆங்கரா செயல்பாடுகளை அவங்க தொடர்ந்து தலையிட்டு வருவதாகவும் சுட்டி காட்டியிருக்காங்க. இதனால தன்னுடைய வேலைகளை சரியா செய்ய முடியலனோ, இதை குறித்து கேட்டா இந்த சீசன்ல தவறா பார்க்கப்படுறதாவும், ஆனா தான் எவர் குறித்தும் கவலை கொள்ளாம தொடர்ந்து தன்னுடைய உரிமையை கேட்டு வருவதாகவும் மணிமேகலை சொல்லியிருந்தாங்க. அதோட இது வரைக்கும் உற்சாகமா செயல்பட்ட மற்ற சீசன் போல இந்த சீசனும் அமையலன்னு மணிமேகலை சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகும் முடிவை எடுத்துள்ளதாகவும், தான் ஆங்கரா 15 ஆண்டுகளை பூர்த்தி செய்துள்ளதாகவும், ஆனா இது போன்ற அனுபவம் தனக்கு ஏற்பட்டதே இல்லைன்னோ, அந்த ஆங்கருக்கு அதிகமான நிகழ்ச்சியை செய்ய வாய்ப்புகள் கிடைக்கட்டும்னோ, அப்போதான் அவங்க மற்றவங்களுடைய வாய்ப்புகளை தலையிட மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில நல்ல நிகழ்வுகள் மறக்க முடியாதுன்னு குறிப்பிட்டிருந்தாங்க மணிமேகலை. இது மணிமேகலையுடைய ரசிகர்களுக்கு பேர் அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து மணிமேகலை விலகியது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.